Okay, time starts now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை முத்து ராமலிங்க மன்னமையில் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பொன்னாள் உடையார் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாங்குளம் அழகு வள்ளியம்மன் துணையோடு வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு அண்ணே விஜய் அண்ணே சிட் டவுன். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொடுங்குளம் பொன்னால் உடையார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கோவிலாங்குளம் அழகுவள்ளி அம்மன் துணையோடு வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். மாடு கால் தாங்குதா பாத்துக்கிறட்டும். அண்ணே மாட்டின் உரி உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பொன்னால் படையார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM ஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த ஒற்றை சிங்கமா, 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. கோவிலாங்குளம் சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற முத்து ஆடியோ உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இது போன்ற விழா கமிட்டி சிறந்த காளைகளையும் சிறந்த வீரர்களையும் தேர்வு செய்யப்பட்டு கோவிலாங்குளம் விழாக்குழுவிற்கு கண்ணிற்கு குளிர்ச்சியாக அளித்துக் கொண்டிருக்கின்ற விழாக்குழுவினருக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி, தற்சமயத்திலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் கொடுங்குளம் பொன்னாள் உடையார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளியங்குன்றம் IKMஆண்டிச்சாமி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, இல்லை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் ஒன்றிய கவுன்சிலர் அன்பு சகோதரர் ஆர் மூர்த்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பஞ்சகோரம் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கோவிலாகுல சீமலா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ அழகுவள்ளி அம்மன் அருளாடுது பாரு திரு தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறமை கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்த பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? இல்ல ஜோர சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? சீட்டி அடிங்க, கைதட்டுங்கன்னு சொல்ற ஒரு ஆள் அடிக்க மாட்டீங்க. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது இருவிழி ஆட்டமா, பலவிழி நோக்கமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டிடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண வெளிபுரட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பொன்னால் உடையார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐவீரல் தான் நீட்டி ஈவிரல் தான் மடக்கி தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய திமிலை அணைத்து பிடித்தபடி வடத்தில் வலம் வரும் அக்கணம் குருதியில் கொம்பை நனைத்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, மாட்ட விட்டுருங்கனே. நடந்து முடிந்த சுற்றில் வெள்ளியங்குன்றம் IKMஆண்டிச்சாமி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம்.